நயினா தீவு நாகபூசணி அம்மன் ஆலயம் இலங்கை யாழ்ப்பாண மாவட்டத்தில் நயினா தீவிலுள்ள ஓர் புகழ்பெற்ற இந்து கோயிலாகும். மேலும் இக்கோவில் பதினெட்டு மகா சக்தி பீடங்களில் தேவியின் இடுப்பு பகுதி விழுந்த பீடமாகவும், தந்திர சூடாமணி கூறும் ஐம்பத்தொன்று சக்தி பீடங்களில் தேவியின் சிலம்புகள் விழுந்த பீடமாகவும் கருதப்படுகின்றது. ஒரு சிலர் உண்மையான சக்தி பீட கோவில் போர்த்துகீசருடைய படையெடுப்பில் இடிக்கப்பட்டு விட்டதால் இந்த கோவிலின் அம்மன் சன்னதியே சக்தி பீடமாக வணங்கப்படுகிறது என கூறுகின்றனர். ஈழத்தில் நாகர்களின் முக்கிய பிரதேசமாக நயினாத்தீவு காணப்பட்டுள்ளது. ஆதியில் நாகர்களின் முக்கிய வழிபாட்டு தலமாக காணப்பட்டு பின்னர் நாகபூசணி அம்மன் திருக்கோயிலாக மாற்றம் பெற்ற தலமே நயினை நாகபூசணி அம்மன் ஆலயமாகும். இக்கோயிலின் கருவறையிலுள்ள சீரும் ஐந்து தலை நாகசிலை பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானதென ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். ஈழத்திலே காணப்படும் பெரும்பாலான கோயில்கள் ஐதீகம் மற்றும் புராண கதைகளோடு மட்டும் தொடர்பு கொண்டவையாக காணப்படும் போது நயினை ஸ்ரீ நாகபூசணி அம்மன் ஆலயம் பல்வேறு தொடர்புகளை கொண்டதாக காணப்படுகின்றது. வரலாற்று குறிப்புகள், சாசன ஆதாரங்கள், தமிழ் இலக்கிய தொடர்புகள், கர்ண பரம்பரை கதைகள், புராண வரலாறுகள் என பல்வேறுபட்ட தொடர்புகளை உடையதாக இவ்வாலயம் விளங்குகின்றது. இவ்வாலயத்தின் சிறப்பு என்னவெனில், ஆலய திருவிழாக்களின் போது இலங்கையின் பல்வேறு இடங்களில் இருந்து மக்கள் திரள் திரளாக வருகை தந்து தேவியை தரிசித்து செல்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இத்தகவலோடு வணக்கம் லண்டனுக்காக பெருமாள் பிரமேதா. மேலும் இவ்வாறான சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.